மீன ராசி மெய்யன்பர்களே, மீன ராசி ஒரு அற்புதமான கடல் ராசி. தயவுசெஞ்சு மீன ராசிக்காரர்கள் மீன் சாப்பிடாமல் இருந்தால் மகத்துவத்தை பெறுவீர்கள். உங்கள் ராசியினுடைய ஜீவிதமே அதுதான், மீன் தான். மீன் வளர்ப்ப வந்து மீனராசிக்காரன் பண்ணானா வீட்டுல மீனை வளர்க்கணும். ஆனா சாப்பிட அதை வந்து அழிச்சு சாப்பிட கொள்ளக்கூடாது. மீனை வந்து உற்பத்தி பண்ணணும், வளர்க்கணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த மீனராசிக்காரங்க வந்து குரு ஸ்தானத்தில் உள்ளவங்க, தலை வணங்குவதற்கு தயங்குவார்கள். மீனராசி மெய்யன்பர்கள் ஒரு தர்ம சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் இவர்கள் வாழ்க்கையில வந்து பெண்களால் பிரச்சனையும், ஆண்கள் வந்து பெண்களால் ஆண்கள் பெண்களால் பிரச்சனையும், பெண்கள் ஆண்களால் பிரச்சனையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசி. ஏமாற்றங்கள் மிகும் அந்த மாதிரி ஒரு ராசியின் அமைப்பு. ஆக இந்த ராசிகள் எவ்வளவு பெரிய பதவியில எப்படி இருந்தாலும், அரசியலா இருந்தாலும், இவர்கள் கண்டிப்பாக தங்களுடைய பெண் சகோதரி, தனக்கு பெண் சகோதரிக்கு உதவி செய்தால் பெரிய முன்னேற்றத்தை அடைவார்கள். மீனராசி மெய்யன்பர்கள் தன்னுடைய மூத்த சகோதரனிடம் பகை கொள்ளக்கூடாது. பகை கொண்டால் பிரச்சனைகள் மேலோங்கும். மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு யோகமானது என்னடான்னு பார்த்தா, இளைய சகோதரன் யோகமா இருப்பான், அவனோட இணக்கம் பிணக்கமே இருக்கக்கூடாது. அதே போல இளைய சகோதரனுக்கு வந்து ஆயுள் குறைவாகவும் இருக்கும், தனக்கு கீழே பிறந்தவனுக்கு ஆயுள் குறைவாகவும் இருக்கும். அதே போல மீனராசி மெய்யன்பர்கள் இளைய சகோதரன் சகோதரியோ அவங்களுக்கு ஆயுள் குறையும். ரெண்டாவது அவங்களோட நட்பு பாராட்டணும். ரெண்டாவது அவர்களால் இவங்களுக்கு முன்னேற்றமும் உண்டு. சரி, வாக்கு தன குடும்பஸ்தானம், அதாவது பணபரஸ்தானமாக மீனராசிக்கு செவ்வாயினுடைய வீடு தான் வரும், மேசம் தான் வரும், காலபுருஷத்தின் முதல் வீடு. அப்ப மீனராசி சேர்ந்தவர்கள் தலைவர்களாகவும் தகுதி படைத்தவர்கள், வாக்கு சாதுரியம் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஆனா இவங்க எதை எடுத்துக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்குரிய ஸ்தான பலத்தை எடுத்து, சிவப்பு இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வண்ணம் சிவப்பு தான். பவளம், செம்பவளம் நல்ல அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே போல அதாவது மேசங்கிறது என்னன்னு கேட்டா, அது மீனராசிக்காரங்க இறைச்சி சாப்பிடக்கூடிய இருந்தா ஆட்டுக்கறி சாப்பிட்டு விடக்கூடாது, ஆடுகளுக்கு துரோகம் செய்யக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு பணபரசானத்துக்குரியதே அதுவா வருது. அதன் மூலமா உங்களுக்கு வந்து சில துக்கத்தை கொடுத்துரும். அதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு இன்னும் சிறப்பான யோகத்தை தரணும்னா இந்த, அதாவது ஆக்சுவலா பார்த்தா இந்த செவ்வாய்க்குரிய துவரஞ்சலிக்கு வந்து காப்பு கட்டி முறையாக நீங்க வந்து 108 முறை ஓம் அங்காரகாய நம சொல்லி, ஓம் அங்காரகாய நம, இதுதான் மந்திரம். கெட்ட போற வேற செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில எடுத்து நீங்க உங்கள் சகோதரி சகோதரன் கையால் வாங்கி கட்டிக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை பெற்றுள்ளீர்கள். பணம் தெலுங்களை வரை தான் ரகசியமே, ரகசியமே அவ்வளவுதான்.
அப்ப இதுதான் யோகமா, வேற வேற யோகம் கிடையாதா அப்படின்னா, மருத மரத்துடைய வேற இதுக்கு யூஸ் ஆகும். மருத மரம் இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்க காப்பு கட்டலாம். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில மருத மரத்துக்கு காப்பு கட்டி நான் சொன்னபடி அந்த மந்திரங்களை உச்சாரணம் பண்ணி கரெக்டா பண்ணீங்கன்னா அதுவும் வேலை செய்யும். எப்படி பார்த்தாலுமே இளைய சகோதர சகோதரத்துவம் உங்களுக்குள்ள வந்தால், அவர்களை வைத்து நீங்கள் செய்தால் பெரிய மாறுதலும் பெரிய முன்னேற்றமும் கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். இல்லாட்டி இல்லைங்க என் கூட சகோதரனா இல்லை, எனக்கு சகோதரி இல்லை, என்னங்க செய்யறது? உங்களுக்கு கீழ் வயதானா தம்பின்னு சொல்லக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரன் தான் சரி, தம்பி தங்கச்சியாக பழகக்கூடியவர்கள் தான் சரி, அவர்களெல்லாம் நீங்க இதில் நினைச்சுக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி செஞ்சீங்கன்னா பெரிய மாற்றம் கிடைக்கும். இளம் சிறார்களுக்கு, அதாவது உங்கள் வயது கீழே உள்ள தம்பி தங்கைகளுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் வஸ்திரம் துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா பெரிய மாற்றத்தை காண்பீர்கள் வாழ்க்கையில. இதை விட இன்னொரு விஷயம் இருக்கு. எப்போதுமே உங்களுடைய வீட்டு முற்றத்துல ஆட்டினுடைய படத்தை போட்டு வச்சுட்டீங்கன்னு வச்சுங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். ஆட்டு படத்தை வீட்டு முன்னால யார் வைக்கணும்? மீனராசிக்காரன் வைக்கணும். வச்சீங்கன்னா மிக பெரும் மாற்றம் உங்களுக்கு உண்டு. ஆடுதான் யோகமே உங்களுக்கு. அது செம்மறி ஆடு படம் போட்டீங்கன்னா பெரிய யோகம் கிடைக்கும். இது மீனராசி அன்பர்களுக்கு வந்து உண்மையிலே ஜோதிட ரகசியம் இது. ஆட்டுக்கு தீங்கே செய்யக்கூடாது, ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, ஆட்டை கொல்லக்கூடாது, இதெல்லாம் செய்யாம இருந்தீங்கனாலே உங்களுக்கு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஆட்டின் படத்தை நீங்க பாக்கெட்ல வச்சுக்கலாம். செம்மறி ஆடு வளர்த்துனீங்கன்னா இன்னும் யோகம். கிராமத்தில் உள்ளவங்களாம் வளர்த்துங்க, இடம் உள்ளவங்களாம் வளர்த்துங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு அவ்வளவு பெரிய அற்புதமான யோகத்தை அது வழங்கும். ஆகவே இந்த மீனராசி மெய்யன்பர்கள் வாழ்க்கையில இப்படி செஞ்சுட்டு இதையெல்லாம் ஒரு முறை நீங்க செஞ்சு பார்த்துட்டு வாழ்க்கையில சிறப்படையணுங்கிறதான் இந்த Arputham Anantham சேனலுடைய நோக்கம். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இந்த நோக்கத்துல தான் நம்ம இப்ப சொல்லியிருக்கோம். ஆகவே மீனராசி மெய்யன்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். Arputham Anantham.